கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இங்கே முப்பத்தி ஓராவது வசனத்தை தியானிப்போம். விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுகாரரை சமாதானத்தோடே ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடே சேதம் ஆகாதிருந்தாள். விசுவாசத்தினாலே ராகாப் என்கிற வேசி, அந்த மகள், அவருடைய குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு ஒரு மீனவ விசுவாசி, அவன் நல்ல கிறிஸ்துவுக்குள்ள நல்ல விசுவாசம் உள்ளவன். ஒரு நாள் படகு ஓட்டி கொண்டு போகிறான். போகும்போது புயல் அதிகமாக இருந்ததுனால, காற்று அதிகமாக இருந்ததுனால படகு திடீரென்று கவிழ்ந்து விட்டது. கவிழ்ந்து விட்டதுனால படகு ஓட்ட முடியல. திடீரென்று அவன் தத்தளித்து அந்த கரையில் ஒரு கரையில் போய் சேருகிறான். யாருமே இல்லாத ஒரு இடத்துல போய் அங்கே சேர்ந்து பொழுது, ஐயோ நம்ம இப்படி தன்னந்தனியாக வந்து மாட்டிக்கிட்டோமே, என்ன செய்யறதுன்னு சொல்லி அவன் ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். அப்பொழுது அங்கும் இங்கும் பார்த்துவிட்டு சில மூங்கில்கள் அங்கே அந்த கடற்கரை ஓரமாக பார்த்தீங்கன்னா மூங்கில்லாம் இருக்கும், தோப்பு. அந்த மூங்கில்லாம் இது ஒரு குடிசை அமைத்து அதில் மேலே இருக்கிறான். ஒரு தன்னிடம் போட்டிருந்த ஒரு சிகப்பு துண்டு, அந்த சிகப்பு துண்டை ஒரு ஒரு கம்பியில் கட்டி தொங்க விட்டுட்டான். ஒரு பெரிய மூங்கில நட்டு அந்த மூண்டியில் சிகக்க சிகப்பு துண்டை அதில் தொங்க விட்டுட்டான். சரி, உணவு ஏதாவது செய்யலாம் அப்படின்ட்டு போயிட்டு பக்கத்தில் எங்கேயாவது பார்த்துட்டு வரலாம், ஏதாவது ஏதாவது வேட்டையாடி ஏதாவது கொண்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு போகிறான். போயிட்டு வரத்துக்குள்ளே திடீர்னு இவனுடைய குடிசை எரிந்து போயிடுச்சு. எரிந்து சாம்பலாயிடுச்சு. தக தக தகன்னு எரிந்து கொண்டு இருக்கிறது. சுற்றிலும் பார்க்குறான், என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியல. இருந்த குடிசையும் போயிடுச்சே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிகப்பு துண்டை எடுத்து தூரத்தில் ஒரு கப்பல் வந்து கொண்டிருந்தது. அந்த கப்பலை அப்படியே இந்த சிகப்பு துண்டை எடுத்து வீசினான். பிறகு எரிந்து கொண்டிருக்கிற வெளிச்சம் அவர்களுக்கு, அந்த கப்பலுக்கு தெரிஞ்சது. நேராக அந்த கப்பல் இவனை நோக்கி வந்தது. வந்தோடனே இவன் தனியாக இருக்கிறத பார்த்துட்டு, என்னப்பா இங்கே இப்படி இந்த மாதிரி படகு ஓட்டிகிட்டு வந்தேன், கவிழ்ந்துட்டேன், இங்கே வந்துட்டேன். அப்போ அவன் கேட்டான், நீங்கள் எப்படி வந்தீங்க? இல்லை, இந்த குடிசை எரிந்து கொண்டிருந்தது, இந்த வெளிச்சத்தை பார்த்து நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொன்னான்.
கடவுள் அவனை கைவிடவே இல்லை. பாருங்க, ஆண்டவர் அவன் மேல் வைத்திருந்த ஒரு விசுவாசம், கர்த்தர் அவனை காப்பாற்றினார். அழிவிலிருந்து பெரிய சேதத்திலிருந்து கர்த்தர் அவனை காப்பாற்றினார். இந்த தீவில் உள்ள ஆதிவாசிகளோ யாரோ அவனுக்கு தீ வச்சிட்டாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக யோசுவாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே அங்கே இஸ்ரவேல் தேசத்தை வேவு வேவு பா வேவு பார்ப்பதற்காக இஸ்ரவேல் தேசத்தை தே சேர்ந்த ஆண்டவர் வேவுக்காரர்கள் இரண்டு பேர், யோசுவா அனுப்பின இரண்டு பேர் ராகாப் வேசி வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த பட்டணத்தை சுற்றி வேவு பார்க்க வந்திருக்கிறார்கள். உடனே ராகாப் என்கின்ற வேசி இந்த இரண்டு பேரையும் பாதுகாத்து, பரணி மேலே பாதுகாத்து அவர்களை பத்திரமாக அனுப்புகிறார். போகும்போது உத்தரவாதம் கேட்கிறார். நான் உங்களை காப்பாற்றினேனே, நீங்கள் இந்த பட்டணத்தை அழிக்க வரப்போறீங்க, ஆதலால் எங்களையும் எங்கள் தகப்பன் குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்கு உத்தரவாதம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறா. அப்பொழுது நீ இந்த மதில் மேலே தானே குடியிருக்கிற, அந்த ஜன்னல் வழியாக உன் மதில் வீட்டு ஜன்னல்லேருந்து ஒரு சிகப்பு நூலை நீ தொங்க விடு, அந்த சிகப்பு நூலை பார்த்து உன் வீட்டை நாங்கள் அழிக்காமல் இருப்போம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்படியாக போன பிறகு எரிகோவை மக்கள் எல்லாரும் அந்த அந்த சூறையாட வந்த பொழுது, அந்த எரிகோ பட்டணத்தை வீழ்த்த வந்தபோது, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சிகப்பு நூலை பார்த்து ராகாப்புடைய வேசியினுடைய வீட்டை காப்பாற்றினார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் வீடுகளிலே யாத்ராகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது அந்த வீட்டுகளுடைய நிலைக்கால்களிலே பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் பூசப்பட்டிருந்தது. ரத்தம் பூசப்பட்ட வீட்டெல்லாம் கர்த்தர் சங்காரத்தூதனுடைய அழிவு நாச மோசங்களுக்கு விலக்கி பாதுகாத்தார். அந்த இரத்தத்தை காட்டிலும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் உங்கள் வீட்டை பாதுகாக்கும். இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் உங்களை குடும்பத்தையும் உங்களையும் வேலியடைத்து பாதுகாக்கும். இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் இன்றைக்கு உங்கள் வீட்டு நிலைக்காலில் பூசப்பட்டிருக்கிறது. எந்த அழிவு நாச மோசங்கள், பில்லி சூன்ய மாயமிதரை செய்வினை ஆவிகள் உங்களுக்கு அணுகாதபடி பாதுகாப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவின் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க. ராகாப்புடைய வீட்டை பாதுகாத்தது போல இந்த குடும்பங்களை பாதுகாத்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.